சாங்கிய யோகம் 6, அத்தியாயம் 2. ஸ்ரீ பகவத்கீதை. ஸ்ரீ பகவத்கீதை. யாவானர்த்த உதபானே சர்வதஸ் சம்ப்ளுதோதகே தாவான் சர்வேஷு வேதேஷு பிராமணசிய விஜானத. சிறிய கிணற்றில் உள்ள தண்ணீர் ஒரு மனிதனின் குளிக்கவும் குடிக்கவும் பயன்படுவதால் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் சிறந்தது முழுமையாக நீரால் நிரம்பிய பெரிய நீரோடை. அதுபோல் அனைத்து சாஸ்திரங்களும் கூறும் கர்மகாண்டங்களில் உள்ள பயன் பரம தத்துவத்தை உணர்ந்த ஒரு ஞானிக்கு மிகச்சிறியது. கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்மபல ஹேதுர்பூ ர்மாதே சங்கோஸ்த்வகர்மணி. அர்ஜூன் ஆ, உனக்கு கர்மங்களைச் செய்வதில் மட்டும் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அதன் பலன்களை எண்ணுவதில் எந்த அதிகாரமும் இல்லை. கர்மபலத்திற்காக நீ காரணமாக இருக்கக்கூடாது. மேலும் கர்மங்களைச் செய்யாமல் இருக்க விரும்பாதே. யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் தியக்த்வா தனஞ்சய சித்தியசித்தியோ சமோ பூத்வா சமத்வம் யோக உச்சியதே. அர்ஜூன் ஆ, யோகத்தில் நிலைத்திருந்து பற்றுகளைத் துறந்து வெற்றி தோல்விகளில் சமமான மனநிலையில் இருந்து கர்மங்களைச் செய். இந்த சமநிலை யோகமாக புகழப்படும். தூரேன ஹியவரம் கர்ம புத்தியோகாத் தனஞ்சய புத்து சரணம் அன்விச்ச கிருபணா பலஹேதவ. அர்ஜூன் ஆ, பலனுக்காக செய்யப்படும் கர்மங்கள் சமநிலை உள்ள புத்தியுடன் செய்யப்படும் கர்மத்திற்கு பலமில்லை. ஆகவே சமத்துவமான புத்தியை அடைய முயற்சி செய். பலன் நாடுபவர்கள் மிகவும் எளியவர்களாக, தாழ்ந்தவர்களாக இருக்கிறார்கள். புத்தியுக்தோ ஜஹாதீஹ உபே சுக்ருத துஸ்கிருதே தஸ்மாத் யோகாய யுஜ்யஸ்வ யோக கர்மசு கில்சலம். சமத்துவ புத்தி கொண்டவன் புண்ணியமும் பாபமும் இரண்டையும் துறந்து விடுகிறான். எனவே நீ சமத்துவ புத்தியை கடைப்பிடித்து யோகத்திற்கு முற்றிலும் ஈடுபட வேண்டும். கர்மங்களில் திறமை படைத்திருப்பதே யோகமாகக் கருதப்படுகிறது. கர்மஜம் புத்தியுக்தாஹி பலந்தியக்த்வா மனீஷின ஜன்மபந்த விநிர்முக்தா பதம் கச்சந்தியநாமயம். சமத்துவ புத்தியுடன் கர்மங்களைச் செய்யும் ஞானிகள் அதன் பலன்களை விட்டு பிறவி மரணத்திலிருந்து விடுபட்டு துக்கமில்லாத மோட்ச நிலையை அடைகிறார்கள். யதா தே மோக கலிலம் புத்திர்வியதிதரிஷ்யதி ததா கந்தாசி நிர்வேதம் ரோதவ்யஸ்ய ருதஸ்ய ச.
அர்ஜூன் உன் புத்தி ஒருநாள் முழுமையாக அஜ்ஞானத்தை தாண்டி உயர்ந்துவிட்டால் அதுவே உன்னை எல்லா உலகியலான விஷயங்களிலிருந்து வெறுப்பை அடைய செய்யும். ஹ்ருதி விப்ரதிபன்னா தே யதா ஸ்தாஸ்யதி நிச்சலா சமாதா வச்சலா புத்தின் ததா யோகம் அவாப்ஸ்யசி. பெருமளவு கேள்விகளால் குழம்பிய உன் புத்தி ஒருநாள் நிலை பெற்று பரமாத்மாவிலே உறுதியாகி நின்றுவிடும். அப்போது நீ ஆன்ம அறிவை அடைந்து யோகத்தை அடைவாய். அர்ஜுன உவாச ஸ்திதப்ரஜ்ஜஸ்ய கா பாஷா சமாதிஸ்தஸ்ய.